Experience your dream retirement life for a day.
Modi தலைமையிலான அரசு இந்தியாவில் உற்பத்தி துறை மூலம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க மேக் இன் இந்தியா, பிஎல்ஐ எனும் உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை மற்றும் ஆத்ம நிர்பார் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அமெரிக்க நிறுவனமான ஆப்பிள், டாடா குழுமம் மற்றும் விஸ்ட்ரான் ஆகிய நிறுவனங்களுடன் இணைந்து ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான ஐபோன்களை இந்தியாவில் தயாரித்து உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறது. ஆப்பிள் நிறுவனம் தனது மொத்த ஐபோன்கள் தயாரிப்பில் பதினான்கு சதவீதத்தை இந்தியாவில் உற்பத்தி செய்கிறது. இந்த வருடத்தில் இருந்து ஆப்பிள் தனது சமீபத்திய மாடல்களான ப்ரோ சீரிஸ் ஐபோன்களை இந்தியாவில் தயாரித்து வருகிறது. இந்நிலையில் ஆப்பிள் நிறுவனம் ஐபோன்களை அடுத்து கோடிக்கணக்கான ஏர்பாட்ஸ்களை இந்தியாவில் தயாரிக்க திட்டமிட்டுள்ளது. மேலும் புனேவில் உள்ள அமெரிக்க ஒப்பந்த உற்பத்தியாளரான ஜபில் நிறுவனம் ஏர்பட்ஸின் கேஸ்களை தயாரிக்க உள்ளதாகவும், அதன் பிறகு தெலுங்கானாவில் உள்ள ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையில் ஏர்பட்ஸ்கள் தயாரிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. ஐபோன்களுக்கு கொடுக்கப்படும் உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை ஏர்பட்ஸ்களுக்கு வழங்கப்படாத போதும் ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் ஏர்பட்ஸ்களை தயாரிக்க முடிவெடுத்துள்ளது. ஆப்பிள் நிறுவனம் ஏற்றுமதியில் கவனம் செலுத்துவதால் சீனாவிற்கு வெளியே இரண்டாவது பெரிய உற்பத்தியை இந்தியாவில் ஏற்படுத்தியுள்ளது. பிரீமியம் வகையைச் சேர்ந்த ஆப்பிள் சாதனங்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதால் இந்தியாவிற்கு பல நன்மைகள் கிடைப்பதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர்.